வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா diabetes சிக்ஸ்டியோட அடுத்த கண்டினியூஷன் வீடியோ தான், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வர ஒரு சில சிம்டம்ஸ்கள், அதாவது குடல் புண் வருது, நீர்க்கடுப்பு, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதுக்கான மூலிகைகள் என்ன எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ஒரு நீர்க்கடுப்பு இருந்துச்சுன்னா ஆவாரம்பூ பூ எடுத்துக்கோங்க. அப்புறம் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அதிக இரத்த கொதிப்பு இருந்தால் மருதப்பட்டை எடுத்துக்கலாம். ஸோ கட்டிகள் ஏதாவது வந்துச்சுன்னா ஆடு தீண்டா பாலை, வெள்ளை நித்திய கல்யாணி இந்த மூலிகைகளை எடுத்துக்கலாம். சர்க்கரை நோய் கண் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு குணமாக்குற முக்கியமான மூலிகை என்னென்னா ஆவாரை இலை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் வரவங்களுக்கு புண் ஆறம் ஆற வைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான மூலிகை வந்து ரணகல்லி. அடுத்து வந்து அவங்க சாப்பிட்ற உணவுகள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா குப்பைமேனி கீரை எடுத்துக்கலாம், பூண்டு கூட்டு செய்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் கொடுக்காப்புளி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை நோய் புண்ணு ஆறுறதுக்கான ஒரு தைலம் வந்து விற்கும். ஸோ அதில் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த கொடுக்காப்புளி அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி தைலங்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மத்தான் தைலம், வெட்பாலை தைலம், காயத்திருமேனி தைலம், இந்த மூ தைலமும் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் புண்ணு ஆறாதவங்களுக்கு இதை அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக புண்கள் ஆறும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ஒரு டெங்கு காய்ச்சல் வந்துன்னா அவங்களுக்கு நிலவேம்பு குடிநீர் கொடுங்க, கண்டிப்பாக வந்து டெங்கு காய்ச்சலோட ஒரு வீரியத்தன்மையும் குறைந்து நல்லா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரையும் அளவு சர்க்கரையின் அளவு உடலில் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகள் தான். ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறது உங்கள் மருத்துவரை அணுகி அவங்கள்ட்ட கன்சல்டேஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கான மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்கும். லாஸ்ட்டாக கண்டிப்பாக வந்து சர்க்கரை நோய்க்கான முக்கியமான ஹோமியோபதி மெடிசனை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். பேமெண்ட் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.